நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு ஒன்பதாம் அதிகாரம். யோபு ஐயா மிகவும் வேதனையோடு பல சோதனையின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவருடைய நண்பனான பில்தாத் வந்து அவரிடத்தில் பேசுகிறார். அப்பொழுது அதற்கு மறு உத்தரவாக இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் யோபையா பதில் சொல்லுகிறார். யோபையா சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பாக மனிதன் நீதிமானாய் இருப்பது எப்படி? ஏனென்றால் நமக்கு தெரியாமல் நம்மிடத்தில் குற்றங்கள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம். அதனால் நம்மை உயர்த்தி அப்படி சொல்லக்கூடாது. நாம் நீதிமானாய் இருந்தால் அதை கர்த்தர் சொல்ல வேண்டும். நான் நீதிமான், எனக்கேன் இப்படி துன்பம் வந்தது என்று நான் வழக்காட போனால் அவர் கேட்கிற ஆயிரம் கேள்விகளுக்கு என்னால் ஒரு பதில் சொல்ல முடியாது. அவர் அவ்வளவு பெரிய ஞானம் உள்ளவர், அவர் பராக்கிரமம் உள்ளவர், அவர் பலம் உள்ளவர், இருதயத்தில் அவ்வளவு ஞானம் உள்ளவர். அவர் கேள்வி கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியுமா? என்னால் முடியாது. ஆயிரத்தில் ஒரு கேள்விக்கு கூட என்னால் பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் ஞானம் உள்ளவர் என்று யோபையா சொல்லுகிறார். அவர் பர்வதங்களை சடிதியாய் பேர்க்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பர்வதங்கள் என்று சொல்லும் பொழுது மலைகள், மலைகள் வந்து திடீரென்று அது பேர்க்கிறது, அந்த இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு செல்கிறது, அது நகருகிறது. அப்படி என்றால் மலைகள் நகர்ந்து போகிறது, கர்த்தர் அதை நகர பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பூகம்பம் வந்து, நிலநடுக்கம் வந்து மலைகள், நிலப்பகுதிகள், ஏன் தீவுகளே நகருகிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். இது சத்தியமான உண்மை. மலைகள் நகருமா என்று கேள்வி கேட்கக்கூடாது. விஞ்ஞானம் சொல்லுகிறது, வளர்கிறது. மரம் வளருவது போல மலைகள் வளருகிறது என்றும், அது பூகம்பம் போன்ற நிலநடுக்கங்களினால் அது இடம்பெயர்கிறது என்றும் விஞ்ஞானிகளும் ஒப்புக்கொள்கிறார்கள். பூமியின் அடித்தட்டில் மாற்றம் ஏற்படும் பொழுது மேலே உள்ள பர்வதங்களும் மாறும். இப்படியாக நடக்கிறது என்று யோபு புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இன்று விஞ்ஞானிகள் நிரூபித்தும் இருக்கிறார்கள். பூமியின் தூண்கள் அசையத்தக்கதாக அதை அதிர பண்ணுகிறார், பூமியை அதிர பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் நிலநடுக்கத்தையும் எரிமலை வெடிப்புகளையும் குறிப்பிடுகிறது. பூமியின் அடியில், மலைகளுக்கு அடியில் ஏற்படுகிற பூகம்பமானது எரிமலையை வெடிக்க செய்யும். அதனால் அக்கினி குழம்புகள் வெளியே வரும். கடலுக்கு அடியில் இருக்கிற நிலப்பகுதி, அங்கு வெடிப்பு ஏற்பட்டால், பூகம்பம் வந்தால், அது மேலே கடல் இருப்பதினால் அதன் அலைகள் சுனாமியாய் உருவாகி மேலே வருகிறது. சாதாரண நிலப்பகுதியில் பூகம்பம் வந்தால் அதை பூகம்பம் என்று சொல்லுகிறோம். இப்படி பூமியின் ஆழத்தில் இருக்கிற தூண்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடித்தட்டுகள், அதன் இன்னர் கோர் என்று சொல்வார்கள். அந்த உட்கரு பகுதியானது, அந்த பகுதியில் கர்த்தர் ஒரு அடியை கொடுத்தால், கர்த்தர் அதை விலக்கினால், அதை ஒரு அடி அடித்தால் அது இப்படியெல்லாம் பூமியின் மேல் பகுதியில் மாற்றங்கள் உண்டாகும். நமக்கு இன்று விஞ்ஞானம் நிரூபிக்கிறது. அன்றே கர்த்தர் நமக்கு வேதத்தில் இதை சொல்லியிருக்கிறார். நாம் சொல்லுகிற இயற்கை சீற்றங்கள் என்பது கர்த்தருடைய நியாய தீர்ப்புகளாய் இருக்கிறது. மனிதர்கள் செய்யும் பாவத்தினால் கர்த்தருடைய கோபம் மூழ்கிறது. அந்த கோபத்தை நாம் மூட்டுவதினால் கர்த்தர் அந்த கோபத்தின் நிமித்தம் பாவத்தை அழிக்கும்படியாக இப்படிப்பட்ட பூகம்பம், சுனாமி, நிலநடுக்கம் போன்றவைகளை ஏற்படுத்துகிறார். இது உண்மையான காரியம், சாதாரணமாக சும்மா இல்லை. சில அக்கிரமங்கள் விட்டு வைக்க கூடாது. அளவுக்கு அதிகமாய் வளர்ந்தால், நம் தோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய முள்மரம் வளர்ந்தால் அதை வெட்டி போடுவோம். ஏனென்றால் அது மிகுந்த கனி தரும் மரங்களையும் கெடுத்து போடும், மற்ற பலன்களையும் அழித்து போடும். அது போலவே கர்த்தர் இப்படி செய்கிறார். பாவம் பெருகும் போது, துன்மார்க்கம் அதிகமாய் ஆகும்போது கர்த்தர் நியாய தீர்ப்பை கட்டளையிட்டு அதன் மூலம் அந்த பாவத்தை அகற்றி போடுகிறார். இது கர்த்தருடைய நீதியுள்ள செயலாய் இருக்கிறது. அதை கண்டு நாம் பயந்து நடுங்கி அஞ்சி நாம் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். கர்த்தரை தூஷிக்க கூடாது. அது இன்னும் அதிக பாவத்தை கொண்டு வரும். அதனால் இன்னும் அதிகமாய் நியாய தீர்ப்பை சுமக்க வேண்டியிருக்கும். அது தனி மனிதனாய் இருந்தாலும் சரி, ஒரு தேசமாய் இருந்தாலும் சரி, ஒரு குடும்பமாய் இருந்தாலும் சரி. கர்த்தர் ஒருவரே வானங்களை விரித்தவர். அவர் ஒருவராக தான் வானத்தை விரித்தார். கடலின் மேல் நடக்கிறவர். யோபு ஐயா மிகப்பெரிய தீர்க்கதரிசியாய் இருக்கிறார். பல காரியங்களை கர்த்தரை குறித்து சொல்லி இருக்கிறார். அதையெல்லாம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் பிறந்த பொழுது, மனித அவதாரத்தில் வந்த பொழுது அவைகளை செய்து காட்டியிருக்கிறார். அதில் ஒன்று இந்த கடலில் மேல் நடப்பது. இந்த யோபு புஸ்தகத்தில் இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒன்பதாம் அதிகாரத்தில், கர்த்தர் கடலின் மேல் நடக்கிறவர் என்று. இந்த அற்புதத்தை கர்த்தர் செய்து காட்டினார் சீஷர்கள் முன்பாக. பேதுரு ஐயா என்னையும் நடக்கும்படி செய்யும் என்று சொன்னார். அப்பொழுது அவர் நட அவரையும் நடக்க பண்ணி காண்பித்தார். இப்படியாக மனிதரை போல கர்த்தரை நினைக்க கூடாது. மனிதரை போல அவர் வந்தார். ஆனால் அவர் மனிதர் அல்ல, தெய்வம். அவர் சூரியனை கட்டளையிட்டால் அது அப்படியே நின்று போகும், அது உதிக்காது. நட்சத்திரங்களை மறைக்கவும் அவரால் முடியும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. வான மண்டலங்களில் இருக்கிற மிருக சீரிஷம், தட்சண மண்டலங்கள், அதாவது இவைகள் எல்லாம் நட்சத்திர கூட்டங்கள். இவைகளை வைத்து வானவியலாளர்கள் துருவ நட்சத்திரங்கள் இவைகளையெல்லாம் வைத்து அளந்து பார்ப்பார்கள். எந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்று காலநிலையை எல்லாம் இதை வைத்து ஆராய்ந்து பார்ப்பார்கள். அவரால் எல்லாவற்றையும் செய்யவும் முடியும்.
அதன் மேல் அதிகாரம் செலுத்த முடியும் என்பதே கர்த்தருடைய வார்த்தையாய் இருக்கிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறவராய் இருக்கிறார். நம் சிந்தனைக்கும் அப்பாற்பட்ட மேன்மையானவர் கர்த்தர். அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வாதம் செய்யக்கூடாது. கர்த்தரை குறித்து குற்றம் சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. தாழ்மையோடு கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் என் அருகிலேயே கடந்து போகிறார், ஆனால் எனக்கு அது தெரியவில்லை, என்னால் அதை பார்க்க முடியவில்லை. அவர் என் கையில் இருப்பதை பறித்து கொண்டு போகிறார், ஆனால் அவரை யார் கேள்வி கேட்பார்? நீர் ஏன் இப்படி செய்தீர் என்று கேள்வி கேட்கத்தக்கவன் யார்? அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவரிடம் யார் பேச முடியும்? யார் கேள்வி கேட்க முடியும் என்று சொல்லுகிறார். தேவன் தம்முடைய கோபத்தை விட்டு திரும்ப மாட்டார். அகங்காரிகள் அடங்க வேண்டும். அக்கிரமக்காரர்கள் திருந்தினால் ஒழிய கர்த்தர் கோபத்தை விட மாட்டார் என்று யோபையா சொல்லுகிறார்கள். அக்கிரமம் செய்தவர்கள், தீயவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுதே பாவ மன்னிப்பு கிடைக்கும். மனம் திரும்புதல் இல்லாமல் மன்னிப்பு கிடைக்காது, கர்த்தருடைய கோபம் விலகாது என்று யோபையா இந்த இடத்தில் சொல்லுகிறார். அவரோடு எதிர்த்து நின்று அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நான் எம்மாத்திரம், நான் சிறியவன், எனக்கு அந்த தகுதி இல்லை என்று யோபையா சொல்லுகிறார். தன்னை தாழ்த்தி தான் அவர் பேசுகிறார், ஒருபோதும் தன்னை உயர்த்தவில்லை. அப்படி இருக்கும்போது அவர் சொல்லுகிறார், நான் என் கர்த்தரிடத்தில் விண்ணப்பிப்பேன், என் வேதனையை நான் அவரிடத்தில் சொல்லி என்னை காப்பாற்றும்படி கெஞ்சுவேன். நான் விண்ணப்பம் செய்வேன், கர்த்தர் எனக்கு மனம் இறங்குவார். அப்படி மனம் இறங்கினாலும் நான் ஜெபித்ததினால் தான், நான் கேட்டதினால் கர்த்தர் எனக்கு கொடுத்து விட்டார் என்று நான் என்னை உயர்த்தி கொள்ள மாட்டேன். அவருடைய இரக்கம் பெரியது, அதனால் எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது என்றே நினைப்பேன் என்று யோபையா சொல்லுகிறார். மிக தாழ்மையாக ஒரு குற்றமும் செய்யாமல் அவர் என்னை புயலினால் முறிக்கிறார். யோபையா சொல்லுகிறார், என்னிடத்தில் காரணமே இல்லாமல் என்னை அவர் அடிக்கிறார். அவர் எனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறார். என்னிடத்தில் எந்த குற்றமும் இல்லை என்று இந்த இடத்தில் அவர் யோபையா சொல்லுகிறார். முகாந்திரம் இல்லாமல், அப்படி என்றால் காரணம் இல்லாமல் அவர் தம்முடைய புயலினால் என்னை அடிக்கிறார். நான் மூச்சு விட எனக்கு இடம் கொடுக்காமல் என்னை கசப்பினால் நிரப்புகிறார். மூச்சு விடக்கூட என்னால் முடியவில்லை என்று தவித்து புலம்புகிறார். அவர் சரீரம் முழுவதும் கட்டிகளினால் அவர் அவர் பாதிக்கப்பட்டிருந்ததினால் அப்படி சொல்லுகிறார். மூக்கிலும் இருக்கலாம், மூச்சு விட முடியவில்லை என்று சொல்லுகிறார். தொண்டையில், மூச்சு, மூக்கில் இப்படிப்பட்ட இடங்களில் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். அதனால் அப்படி சொல்லியிருக்கிறார். பலத்தை பார்த்தால் அவரே பலத்தவர். நான் என்னை நீதிமான் ஆக்கினாலும், நான் நீதிமான் என்று சொன்னாலும் என் வாயே என்னை குற்றப்படுத்தும். நான் எப்படி தப்பிப்பேன்? நான் உத்தமன் என்று சொன்னாலும் என் வாயே நீ மாறுபாடானவன் என்று சொல்லும்.
நான் உத்தமன் என்றாலும் என் உள்ளத்தை நான் அறியேன் என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், நான் உத்தமன் என்றாலும் என்னை நானே, என் இருதயத்தை நானே அறியேன் என்று சொல்லுகிறார். நான் அறியவில்லை, எனக்கே தெரியாது, என் மனதில் என்ன இருக்கிறது என்று எனக்கே தெரியாது, என்னிடத்தில் குற்றம் இருக்கிறதா, என்னிடத்தில் பாவம் இருக்கிறதா என்று எனக்கே தெரியாது என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட ஒரு நீதிமானாய், தன்னை உணர்ந்தவராய், ஞானியாய் யோபையா இருக்கிறார். சரியாக சொல்லியிருக்கிறார். நம்மை நாம் நிதானிக்கிறோம், நாம் சரியாக தான் இருக்கிறோம் என்று நமக்கு தோன்றுகிறது. குற்றம் செய்யவில்லை, பாவமில்லை என்றே தோன்றுகிறது. ஆனால் நமக்கு தெரியாமல் நாம் நம்மிடத்தில் ஏதாவது பாவம் இருந்தால், இதே வார்த்தையை தாவீதையாவும் சொல்லியிருக்கிறார். காரணம் இல்லாமல், அதாவது மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கி விடும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி த நம்மை அறியாமலும் நம்மிடத்தில் ஏதாவது பாவம் இருக்கலாம். அதையும் அறிந்து நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு கர்த்தரே நமக்கு உதவி செய்வார். அவர் வெளிப்படுத்தினால் மட்டுமே முடியும். அதை இந்த வேத பகுதியிலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். முழுமையாக, அதாவது நம்முடைய சப்கான்சியஸ் மைண்ட் என்று சொல்லுவார்கள். விஞ்ஞானமும் இதற்கு ஆதாரம் வைத்திருக்கிறது இந்த காலத்தில். ஏனென்றால் நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்று நம்முடைய வெளிப்படையான மனநிலைக்கு தெரியாது. அதை தான் இங்கே யோபையா சொல்லுகிறார். என்னுடைய மனநிலையை நானே அறியேன். நல்லவர்களுக்கும் ஒரு குற்றமும் செய்யாதவர்களுக்கும் துன்பம் விளைவிப்பதற்கு சிலர் இருப்பார்கள். அவர்கள் செய்கிற பாவங்களை குறித்து கர்த்தர் பார்த்து சிரிப்பாராம். ஓ, இப்படியெல்லாம் நீ செய்வாயா என்று சிரித்து கொண்டிருப்பாராம். சிரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தம்முடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறவர்களை அவர் சும்மாக விடமாட்டார். நீதியாய் நியாயம் தீர்ப்பார். சில காரணங்களுக்காக அமைதியாய் இருப்பார். இந்த உலகம் துன்மார்க்கருடைய கையில் விடப்பட்டிருக்கிறது. எங்கும் பார்த்தால் துன்மார்க்கரின் அதிகாரமே இருக்கும். நீதிமான்கள் ஒதுங்கி அடங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் துன்மார்க்கரோ அதிகாரம் செலுத்தி கொண்டு எந்தவித நீதி நியாயமும் இல்லாமல் அதிகாரம் செலுத்தி கொண்டு எல்லாமே என்னுடையதே என்று சொல்லிக் கொண்டு திரிவார்கள். இது இப்படிப்பட்ட நிலையை கர்த்தரே அனுமதிக்கிறார் என்று யோபையா சொல்லுகிறார். ஏனென்றால் மனிதர்களின் அக்கிரமத்தின் நிமித்தம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கர்த்தரே அனுமதிக்கிறார். ஒரு துன்மார்க்கமான ஒரு ராஜாவை அனுப்பி கர்த்தர் அவர்களை நியாயம் தீர்ப்பார். இதுவே இதன் பொருளா இருக்கிறது. தனி மனித வாழ்க்கையிலும் இப்படி கர்த்தர் செய்வார். எப்படி என்றால், ஒரு மனிதன் துன்மார்க்கமாய் இருக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் சில துன்பங்களை அனுமதிப்பார். கொடுமைக்காரர்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அவர்கள் கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்யும் பொழுது இவர்கள் மனம் திரும்புவார்கள், தங்கள் அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்புவார்கள். இப்படிப்பட்ட காரியங்களையும் கர்த்தர் செய்கிறார். அவர் தம்முடைய பிள்ளைகளை சரியாக அடித்து திருத்தி வளர்க்கிற தேவனாயிருக்கிறார், நல்லவராயிருக்கிறார். என் நாட்கள் அஞ்சற்காரரின் ஓட்டத்திலும் வேகமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். என் நாட்கள் வேகமாய் ஓடுகிறது என்று சொல்லுகிறார்.
தன் வாழ்நாள் வேகமாய் போகிறது என்று அந்த காலத்திலேயே யோபுயா சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கை மிக வேகமாக ஓடுவது போல தோன்றும். இப்படிப்பட்ட தோற்றம் உண்டானால் நாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பது பொருள். இது கர்த்தர் தருகிற ஆசீர்வாதமாய் இருக்கிறது. வேகமாய் ஓடுகிற கப்பல்களை போலவும் இரைமேல் பாய்கிற கழுகை போலவும் வேகமாய் இருக்கிறது, மகா வேகமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். நான் பாவம் செய்திருந்தால் என்னை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர் என்று சொல்லுகிறார். அப்படியானால் என்னை கொன்று போட்டிருக்கலாமே என்பது பொருளாயிருக்கிறது. நான் என்னை உறைந்த பனியினாலும் சவுக்காரத்தினாலும் நான் சுத்திகரித்து கொண்டாலும் நான் சுத்தமாய் இருக்கிறேன் என்று சொன்னாலும் நீர் சேற்றில் என்னை போட்டு அமிழ்த்துவீர் என்று சொல்லுகிறார் யோபையா. அதன் பொருள் என்ன? நான் நீதிமானாய் இருந்தாலும், நான் நீதிமான் என்று உம்மிடத்தில் சொல்ல வந்தால் நீர் என் குற்றங்களை எல்லாம் எடுத்து காட்டி நீ குற்றவாளி என்று சொல்லுவீர். அப்படி நான் எதை நான் என் நீதியாய் சொல்லுவேன் என்று புலம்புகிறார். நான் அவருக்கு முன்பாக வந்து பதில் சொல்வதற்கும் என் நியாயத்தை எடுத்து சொல்வதற்கும் அவர் என்னை போல மனுஷன் அல்ல. அவர் என்ன என்னை போல மனிதரா? அவரிடத்தில் நான் போய் கேட்பதற்கு அவர் தம்முடைய மேலாற்றை என்னை விட்டு நீக்குவாராக. அவர் தெய்வம், அவர் என் கஷ்டத்தை நீக்குவாராக. நான் அவரிடத்தில் போய் எப்படி பேசி கொண்டு இருப்பேன்? அவர் என்னை போல மனிதரா? அவர் நீதியுள்ளவர். நான் சரிக்கு சரி சமமாய் என்னால் பேச முடியாது. அவர் பெரியவர், நான் சாதாரணமானவன் என்று யோபையா தாழ்மையாக கூறுகிறார். இது உண்மையான ஒரு காரியமும் கூட. அவர் என் பயங்கரத்தை நீக்குவாராக, என் பயத்தை நீக்குவாராக, என் பாடுகளை நீக்குவாராக. அப்பொழுது நான் தைரியமாய் அவரிடத்தில் பேசுவேன். என் கஷ்டங்களை அவர் நீக்கி போட்டால் நான் சமாதானமாக கர்த்தரிடத்தில் பேசுவேனே என்று சொல்லுகிறார். இப்படியாக யோபையா பதில் சொல்லுகிறார் பில்தாத்துக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.